என் மகன் எங்க? தெரியாது. என் மகன் எங்க? தெரியாது. என் மகன் பின்னால நின்னு யாரா சுட்டது? கோழப்பைய. ஆம்பளையா இருந்தா முன்னால வாடா. டேய், நான் தேவன்டா. ஜெகதீஷ். அப்பா, அப்பா.
Police standing load. Police present. Fire. Reload. Attack. Attention. Up. Up. Present. Up.
எங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நான் இருந்தேன். என் ஆசையை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையா.
டிஐஜி சார், எனக்கு கொடுத்த லீவ் முடிஞ்சு போச்சு.
எஸ்,
நான் இன்னைக்கே ஜெயிலுக்கு திரும்பி போகணும். ஆனா எனக்கு இன்னொரு நாள் லீவ் வேணும்.
என்ன விஷயம்? எதுக்கு?
எங்க அப்பாவை கொன்னவனை கண்டுபிடிக்கிறதுக்கு.
அந்த கடமை செய்ய போலீஸ் இருக்கு.
எனக்கு தெரியும் சார். ஆனா போலீஸ் தேடி கண்டுபிடிக்கிறத விட ஒரு திருட அவங்கள சுலபமா தேடி கண்டுபிடிச்சிட முடியும்.
Nonsense. Constable, take him.
துரோகி, அவனை ஏன் தப்பிக்க விட்ட?
அவனோட தாழ்வுக்கும் காரணமாயிருந்தா, அவனோட வாழ்வுக்கும் காரணமாயிருந்தா அதுல தப்பென்ன?
இத பாரு, இனிமே என்ன மீறி நீ போன நான் எந்த அளவுக்கு போவேன்னு சொல்ல முடியாது. ஜாக்கிரதை.
பாஸ்கர், என்னை விட்டுடு. எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல.
இதை விட்டா வேற எங்க போவ? நேர ஜெயில் தானே.
இதை விட அந்த ஜெயில் பரவாயில்ல.
என்ன சொல்ற? நான் சொல்றேன்டா, இதை விட அந்த ஜெயிலே பரவாயில்ல. நீ இப்படி இங்க வந்த, உன் பூட்டு ரொம்ப சாதாரணம். வெளியே வந்த வழியை திரும்பி போ. என்ன ஒண்ணு செஞ்சிடாத. உனக்கு என்ன வேணும்? எங்க அப்பாவை நீ தானே சுட்ட. சத்தியமா நான் சொல்றேன். இந்த லாக்கெட் யாருது? என்னதான்? அப்ப நீ தான் எங்க அப்பா சுட்ட. இல்ல, இந்த லாக்கெட் மேல சத்தியமா சொல்றேன், நான் சுடல. உனக்கே தெரியும், இந்த லாக்கெட் மேல நான் பொய் சத்தியம் செய்ய மாட்டேன். அப்படின்னா யார் சொன்ன? ராமையாவை ஜெகதீஷ் தான் சுட்டுக் கொன்னான்.
எல்லா இடத்துக்கும் சிஐடி அப்பாயிண்ட் பண்ணுங்க. Railway station, hotel, taxi stand, எல்லா இடத்துலையும் சர்ச் நடக்கட்டும். எப்படி அந்த ராஜாவை பிடிச்சாங்களோ ஆயா இல்லைங்க. என் வீட்லயே திருடனா? ஏன் ஓடி ஓடி கலைச்சிட்டியா?
இல்ல, உங்க பர்மிஷனோட இனிமேதான் ஓட போறேன்.
என்ன பண்ணாத?
ஒரு போலீஸ்காரனை விட ஒரு திருடனை இன்னொரு திருடனால தான் பிடிக்க முடியும்னு அன்னைக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா?
What do you mean?
எங்க அப்பாவை கொண்டவரை கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு முன்னால ஒரு வார்த்தை. டிஐஜி சார், நீதிக்கும் நேர்மைக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற உங்களுக்கு ஒரு சோதனை, உங்க பதவிக்கு ஒரு பயங்கர பரீட்சை வந்திருக்கு.
உன் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இல்லை.
நான் திருடன். துப்பாக்கி உங்ககிட்ட கொடுத்துட்டேன். நீங்க போலீஸ் ஆபீசர். துப்பாக்கியோட வந்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கலாம் இல்ல? ஏன் பயமா இருக்கா?
ராஜா, இந்த டிஐஜி ராம்நாத் எப்ப போலீஸ் உத்தியோகத்துல சேர்ந்தனோ அப்பவே ரெண்டு விஷயத்தை மறந்துட்டேன். ஒண்ணு பயம், இன்னொன்னு வந்த பாசம்.
வெரி குட் சார், உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உங்ககிட்ட வந்தேன். இப்ப என் கூட வந்தீங்கன்னா அந்த கடத்தல் கூட்டம் யார், அதுக்கு தலைமை யார், எங்க அப்பாவை கொன்ன அயோக்கிய யாருங்கிறத காமிக்கிறேன்.
ராமையாவை கொன்னவன் எவனா இருந்தாலும் சரி, அவனை உயிரோட புதைச்சிடுறேன். I will kill him.
நினைவிருக்கட்டும் ஜெகநாத், சின்ன கலப்பட வியாபாரம் செய்து சில்லறையா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த ஒன்ன வெள்ளி தங்கத்துல வியாபாரம் செய்ய கத்து கொடுத்து பெரிய மனுஷனா பேங்கர் ஜெகநாத்தா மாத்தனதே நான் தான்.
ஆமா, சாதாரண குற்றவாளியா இருந்த என்ன பயங்கர குற்றவாளியா மாத்துனதே நீதான். எங்க அப்பா நேரடியா லஞ்சம் வாங்க மாட்டாரு, என் மூலமா தான் வாங்குவாரு. நீ சொன்னதை நம்பி நான் ஏமாந்தேன்.
வாஸ்தவம் தான். வாழ தெரியாதவன் எங்க அப்பன். லஞ்சங்கிற வார்த்தையே அவன் அகராதியில் இல்லை. நேர்மையா நியாயமா நடந்தா சிலதான் வைப்பாங்களே தவிர சில்லறை கிடைக்காதுன்னு அந்த முட்டாளுக்கு புரியல. அதனாலதான் நான் லஞ்சம் வாங்கினேன். ஜெகநாத், ஊரை கொள்ளடிச்ச பணம் சொத்து, அதுக்கெல்லாம் ஒரே வாரிசு உன் மகன். அவனுக்கு ஏத்த மாப்பிள்ள நான் தான்.
பகல் கனவு நடக்காதது.
நடக்கும், அதுவும் இப்பவே இல்ல. ஓசாவுக்கு மகன் ராதாவும் அவசாவுக்கு நீயும் தான் பொறுப்பு.
அவளை நான் என்னைக்கு சாகடிச்சுட்டேன். அந்த ஏழை பையன் ராஜா வாழ்க்கையை கெடுத்து என்னைக்கு அவனை நான் குற்றவாளி ஆக்குனேனோ அன்னைக்கு அவன் செத்துட்டா.
ஜெகதீஷ்,
நீயா எப்படி இங்க வந்த? யார் உன்னை உள்ள விட்டது?
என் பங்கு முதல்ல வரட்டும், அப்புறமா வெளியே போறேன்.
பங்கா? என்னடா பங்கு? எதுக்குடா பங்கு?
சப் இன்ஸ்பெக்டர் ராமையாவை தீர்த்து கட்டினதுல ஏன் ஷேர்.
ஃபூல், உன்னை நான் நம்பி இருந்தா என் கதையே முடிஞ்சிருக்கும். கடத்தல் தங்கத்தோட நீயும் கைதாயிருப்ப. சமயத்துல நான் வந்து ராமையாவை சுடலன்னா நம்ம சரித்திரமே மாறி இருக்கும்.
ஏன் பொய் சொல்ற? ராமையாவை நான் தான் சுட்டேன்.
நான்சென்ஸ்! ராமையாவை சுட்டது நான் தான். சுட்ட துப்பாக்கிதோ. Now will you get out?
Hands up! You murderer!
கிட்ட வராதீங்க, சுட்டுடுவேன். தயவு செய்து கிட்ட வராதீங்க, சுட்டுடுவேன்.
நகராதே. Don't move.
சுட்டுடுவேன்.
Don't move.
அப்பா, தயவு செய்து கிட்ட வராதீங்க.
I say don't move.
அப்பா, நான் சுட்டுடுவேன்.
I say don't move.
நான் சொல்றதை கேளுங்க, கிட்ட வராதீங்க. அப்பா.
யாரும் கிட்டக்க வராதீங்க, கிட்டக்க வந்தா சுட்டுடுவேன். ஜாக்கிரதை. Come on, stand there. ஓடவா பாக்குற?
என்ன சுற்றாதீங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
யாரா அப்ப? ஒரு கொலைகார பயலுக்கு இந்த டிஐஜி ராம்நாத் அப்ப இல்ல. அப்பா ஷட் அப். நீ மனுஷன் இல்லடா, மிருகம்.
அப்பா, கிட்ட வராதீங்க. கிட்ட வந்தீங்க ராதாவை சுட்டு போடுவேன். நான் சொல்றது கேளுங்க. அப்பா, கிட்ட வந்தீங்க ராதாவோட புறத்தை தான் பாப்பீங்க. அப்பா வராதீங்க, சொல்றது கேளுங்க. அப்பா.
Constable, take him away. Well done, my boy.
ஒண்ணுமில்ல, உன்னை தனியா விட்டுட்டு போறமேன்னு யோசிக்கிறேன்.
நான் துணை இருக்கும்போது அவ ஏன்பா தனியா இருக்கணும்? தண்டனை முடிஞ்சு நீ திரும்பி வர வரைக்கும் அவ என் கூட தான் இருப்பா. நீ திரும்பி வந்ததும் உனக்கு போலீஸ்ல வேலை வாங்கி தரப்போறேன். அப்படியே ராதாவையும்.
வாங்க.
அடே, என்னது உள்ள இருந்து வரீங்க?
உன்னை பிடிக்க வந்தவனுங்க என்ன புடிச்சு விட்டானுங்க. சின்ன பொண்ணை கடத்திட்டு வந்ததா கேஸு.
அப்புறம்
அவங்க அப்ப வந்து நான் தான் கட்டி கொடுத்தேன்னு சொன்ன பிற்பாடுதான் விட்டானுங்க. வரட்டுமா?
ஐயோ, ஏனுங்க ஈரோட்டார?
ஏன் நமக்குல்ல
அன்னைக்கு இவங்க கிளப்புல அந்த பாட்டை மூணாவது அடியோட நிறுத்தி போட்டு போயிட்டாங்களே, சொச்சத்தையும் முடிக்க சொல்லுங்க.
உள்ள போயிட்டு வரட்டும், எல்லாம் சோமா முடிப்பான். வா.
ஐயோ.